ஹாய் மக்களே.
ஹாய் மக்களே. மூஞ்சி ஒழுங்காக தெரியல. ஆ தெரியுது. காலையில் மாட்டுக்கு நானும் அறுக்கலை, வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு போயிட்டேன்.
இப்போ தான் ரெண்டு மூணு மணிக்கு வந்தாங்க. மாட்டுக்கு பாலை பீச்சு விட்டுட்டு பாலுக்காரனுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பாலை ஊற்றி விட்டுட்டு இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் நானும் அறுக்க வந்துட்டோம். இந்த அறுத்துட்டு இப்போ தான் போகிறோம் வீட்டுக்கிட்ட. இந்த நாணெல்லாம் காலையில் தான் நறுக்கும், இப்போ நறுக்க மாட்டோம். இப்போ கொசு பிடுங்கி எடுத்துரும்.
ஆமாம்.
இப்போ வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சோன்னா பால் காலையில் பால் பிச்சுற வேலை இல்லை. இவங்க எட்டு எட்டு மணி எட்டரைக்கு தான் வேலைக்கு போவாங்க. அப்போ ஒரு எட்டு மணிக்கெலாம் நறுக்கி விட்டோம்னா காலையில் ரெண்டு கண்டுக்கு போட்டுக்கலாம். மாடு உணவு ஆற்றுல கட்டுறோம்ல, அதுங்கன்னு மேய்ஞ்சிக்கிறோம். சாயங்காலம் பால் பிச்சும் போது தான் வேணும், இப்போ தேவையில்லை.
ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க மக்களே.
ஆமாம்,
இங்கே பாருங்கள், நானும் பூ பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது கொஞ்சம் பறித்து தாங்கன்னு கேட்டேன், பறித்து கொடுத்தாரு. கத்தியில் அறுத்து கொடுத்தாரு. நல்லா அழகாக இருக்குது. நான் இப்போ இயற்கையை வந்து ரசிக்கணும், அதுக்கான மனசு வேணும் நமக்கு. எனக்கு பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும், எல்லா பூவையுமே ரசிப்பேன்.
பாதை எங்கிட்டு இருக்கு?
இந்தா தானே பாதை.
ம் தம்பி.
சுமை தாங்கி மாதிரி சுமந்துக்கிட்டு வர்றாரு.
ஆமாம், வெட்டுறதே நானே, தூக்குறது நானே, கண்டுக்கு நானே போடுறது.
நமக்கு ரெஸ்ட்டு. வீட்டில் இருக்கும்போது நான் வெட்டிடுவேன். ஆ வீட்டில் இருக்கும். ஆ
ம் நான் தாத்தாட சொல்கிறேன், குளியல் போட சொல்கிறேன்.
கொழுப்ப கொழுப்பு பாரு.
எங்கள் தாத்தாட சொல்கிறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே குழியில் தள்ளி விட சொல்கிறாரு. இங்கே குழி இருக்குது பெருசாக தான், இந்த தாவா இருக்குது தெரியுதா?
ஆ ம்
அதில் தள்ளி விட சொல்கிறாரு.
அங்கே வீட்டுக்கிட்ட வாங்க, நான் தள்ளி விட்றேன்.
சரி, எல்லாரும் ஆதரவு கொடுங்க மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க. டெய்லியும் எங்கள் பொழப்பு இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கொண்டுட்டு போகிறோம். ஓகே, பாய் மக்களே.
பாய் மக்களே.
மண்ணுக்குள்ளே நடக்கும் இறக்கிது. Okay, bye.